Friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனல் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பட்டாணி போட்டு ஒரு ஒயிட் புலாவ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சின்ன ஒரு கிரேவி மாதிரி சூப்பராக இருக்கும். சால்னா மாதிரி டேஸ்ட்டும் தோசைக்கும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி புலாவுக்கும் நல்லாயிருக்கும். நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எண்ணெயும் கூட ஊற்றி வச்சுட்டேன். இங்கே வந்து எல்லா ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ புலாவுக்கு, வெஜ்ஜு புலாவுக்கு ஒயிட் புலாவ் சூப்பராக இருக்கும். இங்கே புதினா மல்லி எல்லாம் இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். பாஸ்மதி ஒரு 2 டம்ளர் எடுத்து நான் ஊற வச்சுட்டேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து குருமாவுக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சா. இப்போ வந்து நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்க 2 ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே சேர்த்துருக்குறேன். என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் பச்சை மிளகா போடணும். உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு. இந்த உருளைக்கிழங்கு வந்து குருமாவுக்கு, பட்டாணி வந்து புலாவுக்கு. புலாவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதங்கணும். ரொம்ப வந்து முருகணும்னு அவசியம் இல்லை, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம புதினா மல்லி சேர்த்துக்கலாம். புதினாவும் மல்லியும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ அடுத்து வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு விட்டுறலாம். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எதுவுமே போட போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 1 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டு விட்டுலாம். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பிரியாணி மசாலா போட்டால் சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்பைசஸும் போட்டிருக்கோம், அதே மாதிரி பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பட்டாணி சேர்க்கலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா தான் போட போகிறேன். ஒரு 5 பச்சை மிளகா, வேறு எதுவுமே சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாயை ரெண்டாக மட்டும் லைட்டாக மட்டும் கீரை போடுங்க, ரொம்ப கீரை வேண்டாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வதங்கிடணும். பச்சை மிளகா வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சை மிளகா மனம், அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும் இந்த புலாவில் வந்து. இப்போ வந்து நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பட்டாணி வந்து குருமாவுக்கு எடுத்து வச்சாச்சு. நல்லா வதக்கிடலாம். தயிர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் நம்ம வீட்டில் பிறை ஊற்றுற தயிர். தக்காளி வந்து நம்ம சும்மா வதக்காமல் மேட்டாப்பில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி போட போகிறோம். நல்லா வதக்கக்கூடாது தக்காளி வந்து. அந்த தக்காளி மணமும் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்க்கணும், வதக்கக்கூடாது. லைட்டாக அப்படியே அரிசி போட்டுறணும். இந்த மாதிரி சும்மா ஒரு 4 பீஸ் தக்காளி, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டுடலாம். நான் பாஸ்மதி அரிசி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருந்தது சேர்த்துக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம் தக்காளியை வந்து, அந்த கலர் ஃப்ளேவர் போயிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு விடுங்க. தம்பிக்கு இன்னைக்கு காலேஜுக்கு கேட்டான், அதனால் அவனுக்கு காலேஜுக்கு, பாப்பாவுக்கு மதியத்துக்கு காலையில் இந்த குருமா வச்சு நம்ம தோசை ஊற்றி கொடுத்துடலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். அரிசி உடையக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து தண்ணி சேர்த்துடலாம். நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி போட்டேன். இதில் 3 டம்ளர் தண்ணி இதில் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துடலாம். நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மேட்டாப்பில் வந்து புதினா மல்லி சேர்க்க போகிறோம்.
லெமன் வேணால் நீங்கள் லெமன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை லெமன் மட்டும் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை லெமன் மட்டும் நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். புழிஞ்சு விட்டு கிளற வேண்டாம், அப்படியே தூக்கி அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து நம்ம குருமாவுக்கு தாளிச்சு விட்டுறலாம். இந்த புலாவுக்கு வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சின்ன அப்படி ஒரு கிரேவி மாதிரி வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இதை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ நம்ம தாளிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க, குளிக்க கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வந்து குருமா தாளிச்சிடலாம். எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, மல்லி, பட்டாணி, உருளைக்கிழங்கு மட்டும் உரிக்கணும். இப்போ குக்கர் வச்சாச்சு. நான் குக்கர்லாம் செய்ய போகிறேன். குக்கரில் தான் எண்ணெய் ஊற்றிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு போட்டதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துடலாம். இப்போ இங்கே வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு, 2 பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, தேங்காய், கொஞ்சம் கசகசா எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் புதினா மல்லி. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில் வந்து. தக்காளி ஒரே தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதக்கிடலாம். இப்போ உப்பு சேர்த்து விட்டுடலாம். உப்பு சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் தான் போடணும். லைட்டாக போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போதும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டு இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நான் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் போட போகிறேன், ரொம்பவும் போட மாட்டேன், கொஞ்சமாக. அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள், ஏன்னா நம்ம மிளகாவும் போட்டிருக்கோம். இப்போ சிக்கன் மசாலா நம்ம கொஞ்சம் சேர்த்துடலாம். நம்ம யோகா சிக்கன் மசாலா சூப்பராக இருக்கும், கொஞ்சமாக சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இதிலே கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து விட்டு இப்போ நம்ம பட்டாணியும் உருளைக்கிழங்கும் சேர்த்துடலாம். பட்டாணி ஒரு கப்பு, உருளைக்கிழங்கு அதே மாதிரி ஒரு 2 உருளைக்கிழங்கு. நல்லா கிளறி விட்டுறணும். பிரியாணி மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு போட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுறணும். இப்போ வந்து நம்ம எல்லாமே அரைச்சிட்டு வந்த பாருங்க, அதை சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம குக்கரில் ஒரு 2 விசில் மட்டும் விட்டுறலாம். குக்கர் மூடி போட்டு பாருங்க, ரெடியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை போட்டுட்டு அப்படியே மூடி தம்மில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் தம்மில் இருக்கட்டும். இப்போ வெயிட் தூக்கி வச்சிடலாம். வாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தம்பிக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் முடிஞ்சுச்சு. நீங்கள் பாருங்கள், புலாவ் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் பாருங்கள். நம்ம தம்மு வச்சு இப்போ தான் எடுத்துருக்குது. நல்லா சூப்பரான புலாவ். இதில் கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம நெய் விடுறதில்ல, அதனால் தம்பிக்கு மட்டும் இப்போ போட்டு கொடுத்துடலாம். இங்கே வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குருமா சூப்பராக, அவ்வளோதான். நல்லா உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு குருமா. இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தோசைக்கும் ஊற்றிக்கலாம். அதனால் ரெண்டாக செஞ்சாச்சு. இப்போ சாப்பாடு தம்பிக்கு போட்டு கொடுத்துடலாம். அவன் இந்த டிஃபன் தான், அந்த டிஃபன் வேண்டாமா, எனக்கு ஒரே டிஃபன் போதும் அப்படின்டாச்சு. போதுமில்ல தங்கம், வந்து சாப்பாடு கொஞ்சம் வச்சு கொடுத்துடலாம். போதுமா?
சூப்பரான நமக்கு வெஜ்ஜு புலாவும் நல்ல பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. தம்பியை கூப்பிட்டுலாம். சார் ஹரிஷ் வாயா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு காலேஜுக்கும் அடைச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் எல்லாரும் கொண்டாடுறவங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.